Welcome to KRR kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்லா இந்த மழைக்கு இதமாக சூடாக குடிக்கிற மாதிரி ஹெல்த்தியான ஒரு soup recipe தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து தொடர்ந்து soup recipe பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி டே 6 பரங்கிக்காய் சூப் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோங்க. பரங்கிக்காய் சாப்பிடாத குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம இது போல் சூப்பாக செஞ்சு கொடுக்கலாம். டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த சூப்பில் பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் பால்லாம் சேர்த்து இன்னுமே ரொம்ப சுவையாக செய்ய போகிறோம். டெய்லி இதே போல் ஒரு காய்கறி சூப்பு நம்ம எடுத்துக்கும் போது பார்த்திங்கன்னா உடம்பு நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும், நல்ல ஒரு எனர்ஜியும் கொடுக்குங்க. ஒரே வாரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டும் தெரியும். உடம்புல நடக்கிற அந்த மாற்றம் உங்களுக்கு தெரியும். தொடர்ந்து சாப்பிட்டு பாருங்கள். இப்போ வாங்க இந்த பரங்கிக்காய் சூப் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த பரங்கிக்காய் சூப் பார்த்திங்கன்னா நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு கப் அளவுக்கு பரங்கிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். தோல்லாம் சீவிட்டு கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 10-15 பூண்டு பல், ஒரு சின்ன துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்குங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 10 சின்ன வெங்காயம் உரிச்சது. சூப்புக்கு எப்போதுமே சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யுங்க, அப்போ தான் டேஸ்ட்டும் நல்லது, உடம்புக்கும் ரொம்பவுமே நல்லதுங்க. அப்புறம் ஒரு 5-6 முந்திரி பருப்பு, நல்ல ஒரு க்ரீமியான டேஸ்ட்டு கொடுக்கும் முந்திரி பருப்பு சேர்த்து செய்யும் போது. இல்லை ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. அப்புறம் இந்த சூப்புக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்குவோம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க. சேர்த்து இப்போ நல்லா எல்லாத்தையும் ஒத்தாப்பில் ஒன்று கலந்து விட்டுருங்க. நல்லா ஒன்று கலந்து விட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு 3 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்குங்க. 3 விசில் வச்சாலே போதும், நல்லா வெந்து வந்துடும். பரங்கிக்காய் வந்து நீர்க்காய் தானே, சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். இப்போ இது வேக வச்சு எடுத்துக்குவோம். அடுப்பு பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்குங்க. அப்போ தான் காய் வந்து நல்லா உங்களுக்கு வெந்து வரும் சாஃப்டாக. இப்போ வெந்து நல்லா அது ப்ரெஷர்லாம் தன்னால் ரிலீஸ் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம சூப் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், ப்ரெஷர்லாம் தன்னால் ரிலீஸ் ஆகிடுச்சி. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். காய் எல்லாமே பாருங்கள் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம தண்ணியை வடிகட்டி எடுத்துக்குவோம். இப்போ நல்லா வடிகட்டி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்குவோம். இது சேர்த்துட்டு கொஞ்சமாக நம்ம வடிகட்டி வச்சுருக்க தண்ணியே சேர்த்து நல்லா எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ திரும்பவும் நம்ம குக்கர்லேயே மாற்றிக்குவோம். இது கூடவே பார்த்திங்கன்னா தண்ணி கழுவி சேர்த்துக்குவோம். நம்ம தண்ணி வடிகட்டி வச்சுருந்தோம்ல, அந்த தண்ணியை கழுவிட்டு சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார் கழுவிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு சூப்பு தேவையோ அதுக்கு தகுந்த அளவு தண்ணி ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்குங்க. உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்குங்க.
நல்லா இது போல் ஒரு கொதி வரட்டும். நல்லா ஒரு 2 செகண்டுக்கு கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன மூடியாக ஒரு மூடி தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். நம்ம இது போல் கடைசியாக தேங்காய் பால் சேர்த்து செய்யும் போது இதோட டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்குங்க. கூடவே கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். தேங்காய் பால் சேர்த்து லைட்டாக சூடு ஏறி வரணும், அவ்வளோதான். கொதிக்கலாம் விடக்கூடாது. கொதிக்க விட்டோம் அப்படின்னாக்கா சூப்போட டேஸ்ட்டு மாறி போயிடும். லைட்டாக சூடு ஏறினா போதும். ஒரு 2 செகண்ட் மட்டும் அடுப்பில் வச்சுருந்துட்டு உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ லைட்டாக சூடு ஏறி நல்லா ஆஃப் பண்ணிட்டேன். உப்பு மட்டும் எனக்கு பத்தலை, கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்துக்கிறேன். மிளகு சீரகம் காரம்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது நான் சேர்த்த அளவுக்கு. அதையும் நீங்கள் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த அளவு சேர்த்துக்குங்க காரம். அவ்வளோதான், நம்மளோட soup ரொம்ப அருமையாக ரெடி ஆகிட்டுங்க. இந்த சூப்பு ஒரு தடவை செஞ்சு குடிச்சிட்டிங்கன்னா அதோட டேஸ்ட்டு பிடிச்சி போய் அடிக்கடி செய்வீங்க. குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவுமே பிடிக்குங்க, அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. கண்டிப்பாக ஒரு தடவை அந்த soup ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம KRR கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வேற ஒரு ரெசிபியோடு சந்திப்போம். Thanks for வாட்சிங்.